சென்னையில் தரமான ஒரு குடமுழுக்கு பார்க்கணுமா? இந்த குடமுழுக்கு பார்க்குறதெல்லாம் கோடி புண்ணியம். இந்த குடமுழுக்கு பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையை அப்படியே திருப்பி போட்டுரும். ஒட்டு மொத்தமாக எல்லாமே ஒரே நாளில் முடிஞ்சு அடுத்த நாள்லேருந்து நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இருக்கும் அப்படின்லாம் யார் உருட்டினாலும் நம்பாதீங்க. போனீங்க அப்படின்னா ஒரு வைப்பு கிடைக்கும். அதெல்லாம் வந்து சும்மாலாம் சொல்லக்கூடாது, நல்ல பாசிட்டிவ் வைப்பு, அதுக்கு கேரண்டி. எந்த ஒரு குடமுழுக்கு போனாலும், ஏன்னா அங்கே போகிறவன் அத்தனை பேரும் கோயிலுக்கு 99% போகிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். அதாவது அவன் நல்லா இருக்கணும், அவன் கஷ்டங்கள் தீரணும், அவனை சுற்றி இருக்கிற அந்த நெகட்டிவ் எல்லாம் வந்து ஓடி ஒளிஞ்சிடணும், எரிஞ்சு சாம்பல் ஆயிடணும். இதுதான் அவங்களோட எண்ணமாக இருக்கும். ஸோ 99% பாசிட்டிவ் எனர்ஜி என்றைக்குமே கோயிலில் இருக்கும். ஒரு குடமுழுக்கு பண்ணுறதா இருந்தால் முழுக்க முழுக்க அதுக்காக வந்து பயங்கரமாக விரதம் இருந்து ஒரு ஒரு ஸ்ட்ரிக்ட்டு ஒரு இதை ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை பண்ணுவாங்க. அதில் அந்த வைப்பு பயங்கரமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம கோயம்பேடு குறுங்காலீஸ்வரர் இருக்கார்ல, குறுங்காலீஸ்வரர் எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு பக்கத்தில் ஒரு பெருமாள் கோயில் ஒன்று உண்டு. தாயார் சந்நிதியோட வைகுண்ட வாச பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். இந்த நம்ம குறுங்காலீஸ்வரருக்கு எப்படி ஒரு ராமாயண ஹிஸ்ட்ரி உண்டோ, இந்த லவகுசா வந்து அங்கே இருந்தாங்க, ஃபைட் பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி உண்டோ, அதே மாதிரியான ஒரு ஹிஸ்ட்ரி இந்த வைகுண்ட வாசருக்கும் உண்டு, இங்கேயும் உண்டு. இந்த வைகுண்ட வாசரோட ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, பெரும்பாலும் பெருமாள் வந்து உட்கார்ந்துக்கிட்டே தான் வந்து காட்சி. பட் இங்கே நின்ன மேனிக்கு வந்து அருள் புரிவாப்புல இங்கே இருக்கு. இப்போ இங்கே இந்த கோயிலில் குடமுழுக்கு நடக்க போகுது. உண்மையிலே சார், நம்ம நிறையா நேரங்களில் வந்து நம்ம சில இடங்களுக்கு வந்து நம்ம போகணும்னு நினைப்போம், நம்மளை சில இடங்கள் நம்மளை கூப்பிடும். அதே மாதிரி தான் இதுவும். இப்போது இந்த பெருமாள் உங்களை எல்லாரையும் குடமுழுக்கு கூப்பிடுறார். ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி. நான் 10/2/2025 அன்னைக்கு குடமுழுக்கு இங்கே தயாராக இருக்கும். காலையில் திங்கக்கிழமை காலையிலேருந்து பயங்கர வைபாக இருக்கும். முடிஞ்சவங்க இப்போ போங்க, முடியாதவங்க எப்போ உங்களால் போக முடியுமோ தாராளமாக போயிட்டு வாங்க, தப்பே இல்லை. இந்த பெருமாள் கோயில் எஸ்பெஷலி இந்த தாலி பாக்கியம் பயங்கரமாக, அந்த கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணம் ஆகி கஷ்டப்படுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பவர்ஃபுல் பிளேஸாக இருக்கும் அப்படின்றது வந்து இந்த கோயிலோட ஐதீகம். இந்த கோயிலில் ராமரும் இருக்கார், சீதா பிராட்டி இருக்காங்க. இப்போது சீதா வந்து இங்கே அந்த தலையில் இருக்க அந்த கொண்டை இருக்கு இல்லையா, அந்த கொண்டையை கோடாரி முடிச்சும்பாங்க. ஒரு ஸ்பெஷல் முடிச்ச அங்கே தான் வந்து இந்த கோடாயை முடிச்சு பயங்கரமான ஃபேமஸ்ஸு. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு ஒரு நல்ல கோயில். இந்த கோயில் அதாவது நம்புகிறவங்க நம்பாதவங்கெல்லாம் அடுத்த பிரச்சனை, நம்பி தீர்ந்தவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அதாவது இதை நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்பி தான் ஆகணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாது. பிடிச்சவங்க நம்பிக்கைங்க, பிடிக்காதவங்க விட்டு போங்க. But at the same time போனீங்கன்னா ஒரு நல்ல நீங்கள் சாமியெல்லாம் கும்பிட வேண்டாம், அந்த கூட்டத்துக்கு நடுவில் நின்று அந்த வைப்புக்குள்ளே நீங்கள் உள்ளுக்குள்ளே உங்கள் வைப்பை நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பயங்கரமாக கிடைக்கும். இது எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல. குறுங்காலீஸ்வரர் அங்கே டெய்லி ராக்கால பூஜை நடக்கும். போகிறப்பெல்லாம் எடுத்து போகணும்னு நினைப்போம். இந்த பெருமாள் கோயிலுக்கு இது வரைக்கும் நான் உள்ளே போனது கிடையாது. பல தடவை குறுங்காலீஸ்வரருக்கு போயிருக்கேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் போகணும் போகணும் போகணும்னு நினைப்போம். எப்பயுமே குறுங்காலீஸ்வரருக்கு ராக்கால பூஜை தான் போகிறதா, அதனால் வந்து இங்கே போக முடியல. ரீசெண்டாக இப்போ போனப்போ இழுத்து பிடிச்சி உள்ளே கொண்டு வந்துட்டார். ஏன்டா இன்னும் 2-3 நாள் எனக்கு கிரகப்பிரவேசம் நடக்க போகுது, இவ்வளவு நாளாக வராமல் இருக்க அப்படின்ற மாதிரி வந்து அவர் கூப்பிட்டு வச்சு பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. முடிஞ்ச இது ரொம்ப இங்கே கோயம்பேடு அந்த ஃப்ளைஓவர் இறங்குன ரோஹிணி தேட்டருக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஷோரூம் இருக்கு இல்லையா, கார் ஷோரூம். அதை தாண்டி உள்ளே போனீங்கன்னா ஒரு 200-300 மீட்டர்லேயே கோயில் இருக்கும். நீங்கள் போனீங்கனாலே அங்கே தெரிஞ்சுக்கலாம், பெருமாள் கோயிலும் சிவன் கோயிலும் தனித்துவமாக நிறையா இருக்கும். இந்த கோயிலுக்கு ராப்பகலாக வந்து வேலை பயங்கரமாக ஆகிட்டுருக்கு. ரொம்ப பயங்கரமாக வந்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு யார் யாரால் பெருமாள் கோயில், அதாவது ஒரு பெருமாள் கோயில் கும்பாபிஷேகன்றது வந்து உண்மையிலே வந்து இங்கே நமக்கு வந்து எப்பயாச்சும் ஒரு தடவை தான். ஏன்னா எப்போ இதெல்லாம் வந்து செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம பக்கத்தில் திருப்பதி பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு கும்பாபிஷேகம் நம்மளால் போக முடியுமா? குடமுழுக்குன்னா உள்ளே விடுவாங்களா முதல்ல நம்மளையெல்லாம்? அதனால் இந்த பெருமாள் நம்மளை எல்லாரையும் அழைக்கிறார். போகிறவங்க போயிட்டு சந்தோஷமாக சாமியை கும்பிட்டு மனசில் உள்ள குறையெல்லாம் கொட்டிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க. இப்போ ஒரு மசாஜுக்கு போனால் எப்படி பாடி வந்து அந்த பெயின் எல்லாம் ரிலீவ் ஆகி ரிலாக்ஸாக நம்மளாம் உட்காந்துருப்போமோ, அதே மாதிரி தான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா மனசை மசாஜ் பண்ணுற மாதிரி உள்ளே ஏகப்பட்ட இம்சைகள் நமக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். பட் அது அத்தனையும் உள்ளே போயிட்டு வெளியில் வர்றப்ப எல்லாத்தையுமே வந்து வாஷ் அவுட் பண்ணிட்டு க்ளீனாக நமக்கு அதெல்லாம் வந்து உள்ளே போயிட்டு அனுபவிச்சுட்டு வந்தால் மட்டும்தான் புரியும். உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையான்றது வேறு, மனுஷன் மேலே நம்பிக்கை இருக்குல்ல. அங்கே கூடியிருக்க ஒவ்வொரு மனுஷனும் அதீத நம்பிக்கையோடு இருப்பான். ஏதாச்சும் ஒரு முனையில் நம்ம ஃபிக்ஸ் ஆகணுமா இல்லையாப்பா, ஒரு புள்ளியில் போயிட்டு சேரணும்ல, அந்த ஒரு புள்ளியாத்தான் கோயிலை வச்சுருக்காங்க. அதனால் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களும் போகலாம், கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் போகலாம். யார் போனாலும் நல்லதை நினச்சிக்கிட்டே போங்க, நல்ல.